ஏறணும். இது ஸ்ட்ராட்டஜி. மூமினோட ஒரு துனியாவுடைய ஆள் வந்து இப்படிதான் யோசிப்பான். அடுத்து வந்து சுறாமீன். சுறாமீன் வந்து முழுங்குது அப்படின்னா சுறாமீன் எப்பெல்லாம் முழுங்காது. அதே மாதிரி சுறாமீன் முழுங்குச்சுன்னா எப்படி வெளியே வரலாம்? ஒரு கத்தி நம்ம பைக்கில் வச்சுக்கணும், வயித்தை கிழிச்சிட்டு கூட வெளியே வரணும். ஸ்ட்ராட்டஜியை சிந்திக்கிறாங்களாம். இந்த ஸ்ட்ராட்டஜி தான் இப்போ தலைவர்கள்லாம் இப்போ காமிச்சிட்டு இருக்கிறாங்க. சுறாமீன் என்று எப்படி எது திங்காது, சுறாமீன் இருந்து தப்பிப்பது எப்படி, சுறாமீன் வயிற்றிலிருந்து கிழித்து கொண்டு வருவது எப்படி, உடனே சுறாமீன் முழுங்குச்சுன்னா பரவாயில்லையா, இப்பெல்லாம் கேட்பேன். ஆனா யூனுஸ் நபி என்ன பண்ணாரு? இது சுறாமீன் வேலை இல்ல, இது அல்லாஹ்வுடைய வேலை, இது கப்பலும் தூக்கி போட்ட வேலை இல்ல, இது அல்லாஹ்வுடைய வேலை. அப்ப துவா வந்து இந்த இடத்துல துவா செய்யல, அவர் தௌபா தான் செஞ்சார். அல்லாஹ் இந்த சுறாமீன்லாம் நாசமா போக வச்சிரு, இந்த சுறாமீன் ஒண்ணு கூட இந்த கடல்ல இல்லாம போயிடணும். அப்ப நாம சுறாமீனை பாக்குறோம். யூனுஸ் நபி என்ன பண்ணாரு? அவர் அல்லாஹ் பார்த்தாரு. இப்ப இன்னைக்கு இந்த ஸ்ட்ராட்டஜி, இந்த அடி உழுவுது எப்படின்னா, நீங்க வந்து அல்லாஹ் ஏன் கொடுக்குறான், நாம என்ன பண்ணிருப்போம். நான் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றேன். எனக்கு ஏதாவது அடி போடும், ஒர்க் ஷாப்ல வேலை செய்வேன், ஏதோ அடி போடுவான், இல்ல ஏதோ ஒரு மோட்டார் ஸ்போர்ட் போறேன் இல்லையா, அங்க தோத்துருவான், ஏதோ ஏதோ ஒன்று நடக்கும், திடீர்னு உடம்பு சரியில்லாம போகும், இல்ல ஏதோ ஒண்ணு மைனஸ் ஆகிறது நடக்கும். நடக்கும்போது டக்குன்னு நான் யோசிப்பேன், இந்த வாரத்துல என்ன பண்ணேன், இங்க ஒண்ணு பண்ணிக்கிறேன், அதுக்கு வந்து விலை வந்து நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். எனக்கு டக்குன்னு எனக்கு அதுதான் ஞாபகம். இப்போ இல்லை, எனக்கு ரொம்ப வருஷமா எனக்கு இது மைண்ட் டக்குன்னு வந்துட்டு அந்த தப்புனாலதான் இந்த அடி எனக்கு விழுந்திருக்கோ அப்படின்னு நான் நினைப்பேன். கை வெட்டுருச்சுன்னா அடுத்த தடவை கை பார்த்து வேலை செய்யணும் அப்படி தோணாது. பார்த்து தான் வேலை, பார்த்து தான் இத்தனை நாள் டெய்லியுமா சாணக்கல்ல கை விடுறோம், டெய்லி அதே சாணக்கல் தான், அதே தான். இன்னைக்கு அந்த சாணக்கல் வந்து எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்குன்னா எங்கேயோ ஒன்று மிஸ் ஹேண்டில் நடந்திருக்கு, ஏதோ ஒரு தவறு நான் பண்ணியிருக்கேன். சரி இப்போ டேலி ஆச்சு அல்ஹம்துலில்லாஹ். இனி அந்த ஏன்னா தவறும் பார்த்துருவேன், ஏன்னா அந்த தவறு இனிமே செய்யும் போது அது ஞாபகம் வரும், டேய் அன்னைக்கு தான் அடி வந்துச்சு, இது இதனால தான் அதெல்லாம் மேட்ச் பண்ண வைப்போம் நமக்கே, இதனால தான் ஏதோ நம்மளே பண்ணிருப்போம். நல்லா இதை இதை ப்ராக்டிக்கலா திங்க் பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஏதாவது நோய் தப்பு ஏதோ ஒரு இழப்பு வரும்போது அதை ரீசெண்டா ஏதோ ஒரு தப்பு பண்ணிருக்கீங்க, நீங்க கால்குலேட் பண்ணி பாருங்க, அந்த தவறுல இருந்து நீங்க வெளியே வரணுங்கிறது உங்களுக்கு காமிப்பாங்களா. அப்போ இது வந்து இது வந்து ஜெனரல் ஸ்ட்ராட்டஜி. அதாவது அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாம என்ன நடக்குது, எதுவுமே நடக்குது. அதனால அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் கீழ்ப்படிங்கள், மேலும் அவனது தூதருக்கும் கீழ்ப்படிங்கள். எனினும் நீங்கள் கீழ்ப்படிவதை விட்டும் முகம் திருப்பினால் சத்தியத்தை தெளிவாக எடுத்துரைப்பதை தவிர நமது தூதன் மீது எந்த பொறுப்பும் இல்லை. இது அறுபத்தி நாலு பதினொன்னு பன்னெண்டு. அப்ப இந்த உலகத்துடைய அதாவது துன்பங்கள் வந்துச்சுன்னா முதல்ல நம்ம எந்த பக்கம் ஃபோக்கஸ் பண்ணணும்? ஒரு உம்மத்தா இது துன்பம் ஏற்பட்டிருக்கு. தனி முஸ்லீம், அதாவது அந்த கடைக்காரர் ஏதாவது பண்ணாரா, அந்த கடை எரிக்கப்பட்டுச்சுல, அந்த கடைக்காரன் மேல பிரச்சனையா? இல்ல. இந்த பொண்ணு புர்கா போட்டு போச்சுல, அந்த பொண்ணு மேல பிரச்சனையா? இல்ல. புரியுதா இல்லையா? அப்போ வந்து ஏதோ யூனிவர்சல் பிரச்சனை நம்ம பண்ணியிருக்கோம். குளோபல் அடி யூனிவர்சலா உழுவுது. அப்போ ஒரு உலகளாவிய பிரச்சனையை நம்ம பண்ணியிருக்கோம். அது வந்து ஆஸ் அ வந்து அந்த பர்சன் அந்த தண்டனை கொடுக்கப்படல, ஆஸ் அ உம்மத்தா அந்த தண்டனை வந்து நம்ம மேல கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல நான் தப்பிப்பேன், நானும் தப்பிக்க மாட்டேன். நீங்களாம் யோக்கியமா, நாமெல்லாம் யோக்கியம் இல்லை. ஏன்னா மெஜாரிட்டி தப்பு போயிடுச்சு அப்படின்னா எல்லாம் மெஜாரிட்டி தான் பார்ப்போம். இந்த இடத்துல அதான் பாருங்க, மெஜாரிட்டி உஹது போர்ல ஓடிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தப்பு பண்ணாங்களா? அவரை விட இன்னோசென்ட் அந்த பூமியில அன்னைக்கு யாராவது இருந்தாங்களா? உஹது போர்ல அவரை விட ஒரு அப்பாவி யாராவது இருக்காங்களா? அவரை விட அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர் யாராவது இருக்காங்களா? இல்ல. ஆனா அடி யாருக்கு பெருசா வந்துச்சு?
ரசூலுல்லாஹ்வுக்கு அடி கொடுத்தானே இல்லை. என்ன அப்படின்னா பெரிய மெஜாரிட்டி மெஜாரிட்டி ஓடினாங்க, அடி எல்லாருக்கும் விழும். அப்ப அடின்னு விழுந்துருச்சுன்னா அது அல்லாஹ்வுடைய மிகச்சிறந்த செல்ல பிள்ளையான முகமது ரசூலுல்லாவுக்கும் விதி விலக்கு கிடையாது. அதுல அடி எல்லாம் அப்ப உம்மத்தா அனுபவிச்சுதான் ஆனாங்க. உம்மத்தா அவங்களுக்கு என்ன பரிசு கிடைச்சது? ரசூலுல்லாஹ் செஞ்ச குற்றம் என்ன? உஹது போர்ல குற்றம் காமன் என்ன? அந்த கூட்டத்தில் ரசூலுல்லாவும் ஒருவர். நீங்க ஓடுனீங்க, அப்ப இது யாரை குறிக்கும்? ரசூலுல்லாஹ் சேர்த்து தான் குறிக்கும். நீங்க தைரியம் இழந்தீர்கள், கோழைகளாக ஓடினீர்கள் எல்லாம் அல்லாஹ் சொல்றான். ரசூலுல்லாஹ் தைரியம் இழந்தாங்களா? கோழையா ஓடினாங்களா? இல்ல. நான் அடி கொடுத்தேன். அவங்க ஃபேமிலியில இருந்து ரெண்டு மிகப்பெரிய ஒரு உயிர் அல்லாஹ் எடுத்துக்கிட்டான். ஹம்சா எடுத்துட்டான். மன வலிமை குறைஞ்சிருச்சு ரசூலுல்லாவுக்கு. அது அப்போ ரசூலுல்லாஹ் ரிக்வயர் பண்ண எந்த அளவுக்கு மன வலிமை குறைஞ்சிருச்சு. மக்கா வெற்றியின் போது யாரு வஹஷி வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிறாரு. அப்ப கூட அவர் ரசூலா என்ன மைண்ட்ல ஓடுது, இந்த இடத்துல ஹம்சா இருந்திருந்தா எனக்கு எவ்வளவு பலமா இருந்திருக்கும். ஹம்சா ஹம்சார்ல அவங்கள இதே பண்ண முடியல. ஆக்சுவலா ரசூலாவுக்கு அப்புறம் கலிஃபா, அடுத்த கலிஃபா யார் வந்திருப்பாங்க? ஹம்சா தான் வந்திருப்பாங்க. பத்ர் போர்ல லீடர் யாரு? ஹம்சா தான். அபூபக்கர் கூட கலிஃபாவா ஆயிருந்திருக்க முடியாது. முதல் கலிஃபா யார் இருந்திருப்பாங்க? ஹம்சா தான் இருந்திருப்பாங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான லீடர். அப்போ அப்ப வந்து அது கூட ரசூலானால மெர்ஜ் பண்ண அவ்வளவு பெரிய அடி அல்லாஹ் கொடுத்தான். அது காரணம் ரசூல்லாவுடைய ஆக்டிவிட்டி கிடையாது. ஆனா அந்த கூட்டத்தில் ரசூல்லாவும் ஒருவர், அதனால அடி விழுவும். அப்போ இந்த கணக்கு வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த அப்பாவி பெண்கள் கற்பழிப்பு கற்பழிக்கப்படுற இடத்துல ரசூல்லா நிப்பாட்டுறீங்க. ஓது போர்ல ரசூல்லா அடி விழுந்தது கற்பனை பண்ணிங்க. ஆஸ் எ உம்மத்தா எல்லார் மேலையும் விழும். அவன் ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்பாவியா இருக்கட்டும், அவன் இகாமத்தீன் சப்ஜெக்ட் விளங்குனவனா இருக்கட்டும், மௌலானா மௌதூதியாவா இருக்கட்டும், சையத் குத்துபா இருக்கட்டும், அது யாரா இருக்கட்டும், அடி பொறுத்த வரைக்கும் காமனா விழுவும். அப்போ இந்த இந்த வகையில இது உம்மத்தா நம்ம மேல சாட்டி விடப்பட்டிருக்கிற ஒரு இழிவு. இது இன்னும் அதிகமாகும். ஏன்னா இன்னும் வந்து ராங் டைரக்ஷன்ல தான் இவன் போறான். மீன் வயதை மீன் வயித்தை எப்படி கிழிக்கலாம் தான் இவன் பார்த்துட்டு இருக்கிறானே தவிர இன்னும் வந்து இவன் தௌபா செய்யறதுக்கு வந்து முஸ்லீம் வந்து இன்னும் ரெடி ஆகல. அப்ப அல்லாஹ் வந்து சொல்றான், இது வந்து இந்த உலக இந்த துன்பங்கள் அது அல்லாஹ் ஒரு பிடி கொடுப்பான், அதன் மூலமா அல்லாஹ் நோக்கி திரும்பணும். அப்படி திரும்பாத கூட்டம் எப்படி நடக்கும்? அதுவும் குர்ஆன்ல எக்ஸாம்பிள் அல்லாஹ் காட்டுறான். நாம் நபியை அனுப்பி வைத்து எந்த ஊர் மக்களையும் அவர்கள் பணிந்து நடத்திவிட நடந்திட வேண்டும் என்பதற்காக கடுமையான துன்ப துயரங்களை கொண்டு சோதிக்காமல் இருந்ததில்லை. ஒரு துன்பம் துயரம் கொடுக்கும் போதுதான் அல்லாஹ் வந்து நம்மள மீறி ஒரு சக்தி இருக்குன்னு மனிதன் வந்து ரியலைஸ் பண்ணுவான். இல்லைன்னா அவனுக்கு எல்லாமே ஸ்மூத்தா போயிட்டு இருக்கிறன்னு நினைப்பான். பறக்கத்தான் நமக்கு காசு, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கும்போது அல்லாஹ் வந்து நம்ம எந்த இடத்துலயுமே சார்ந்து அவ்வளவா இருக்க மாட்டோம். சிரமங்களுக்கு மேல சிரமம், காசு கொடுக்கறதுக்கு ஆள் இல்ல, நோய் தீர்க்கிறதுக்கு ஆள் இல்ல, இப்படி எல்லா ப்ரெஷரும் வரும்போது யார்கிட்ட போலான்னு யோசிப்போம். அது அந்த டைம்ல அப்பதான் பண்ணுவோம் தாவா எல்லாம் யாரெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, சொல்யூஷன் யாரெல்லாம் துன்பங்களுக்கு யார் யாரெல்லாம் சொல்யூஷன். ஒரு பக்கம் பால் தினகரன் கூப்பிடுவாரு, அவர் கிறிஸ்தவர், அவர் கூப்பிடுவார் வாங்க. ஒரு பக்கம் தர்காக்கள் கூப்பிடுவோம், ஒரு பக்கம் இவங்க இகாமத்தீன் தாயிகள் கூப்பிடுவாங்க. அப்ப அந்த நேரத்துல சொல்யூஷன் பார்ப்போம். அப்ப நம்ம உள்ளம் உண்மையில எப்படிப்பட்டதோ அந்த சொல்யூஷனை நம்ம நம்மளுதான் தேர்வு செஞ்சு போவோம். இது வந்து அல்லாஹ்வுடைய ஸ்ட்ராட்டஜி. இப்ப இன்னைக்கு இந்த உம்மத்துக்கு ஏன் இந்த சோதனை கொடுக்குறான் அப்படின்னா இதுதான். என்னடா இது, நம்ம முஸ்லிம்கள் நம்ம உயர்ந்த சமுதாயமாச்சு, அல்லாஹ்வுடைய செல்ல பிள்ளைகளாச்சா, ஏன் அல்லாஹ் நம்ம கொடுக்குறான்? அப்ப யோசிச்சு எங்கேயோ மிஸ்டேக் பண்ணியிருக்கோம், அது உலகளாவிய லெவல்ல மிஸ்டேக் பண்ணியிருக்கோம். சரி குர்ஆனை புரட்டுவோம், இதுக்கு முன்னாடி அவனாவது இது மாதிரி அடி வாங்கியிருக்கானான்னு பார்ப்போம், அதுக்கு அல்லாஹ் ஏதாவது விளக்கம் சொல்லியிருப்பானான்னு பார்ப்போம் அப்படின்னு அந்த உம்மத்து போகணும். அது பப்ளிக்னால அது பாசிபிள் கிடையாது. அது ஒவ்வொரு பப்ளிக்கும் குர்ஆனை எடுத்து இப்போ உமரி கூட பயன்ல பேசுவார், குர்ஆனை வந்து ஒவ்வொருத்தரும் புரட்டணும். ஒவ்வொருத்தரும் புரட்டினா மட்டும் பெருசா அது ஒன்றும் அதுல இருந்து மெசேஜ் எடுத்துட முடியாது. அது ரொம்ப உழைப்பு செய்யணும், அது ரொம்ப கான்ட்ரிபியூட் பண்ணணும். முதல்ல உள தூய்மை இருக்கணும். அதெல்லாம் வந்து இன்னும் அதுக்குன்னு சில கிராமர்ல ஹார்ட் ஒர்க் பண்ணணும், அதுக்குன்னு கான்ட்ரிபியூட் நேரம் ஒதுக்கணும். அதெல்லாம் பண்ணக்கூடிய அளவுக்கு எல்லாருக்கும் அந்த கெப்பாசிட்டி இருப்பது இல்லை. ஆனா சில லீடர்களுக்கு எல்லாம் அந்த கெப்பாசிட்டி கொடுப்போம். மௌலானா மௌதூதி, அமீன் ஹசன் இஸ்லாஹி, இது மாதிரியான ஆட்களுக்கு வந்து எல்லாம் அந்த ஒரு கெப்பாசிட்டி கொடுப்போம். அவங்க துனியா வந்து துச்சமா தூக்கி போட்டு உட்காந்துட்டு அதுக்குன்னே உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்ப அவங்களுடைய அந்த விளக்கங்கள் நம்ம கைக்கு வந்தா கூட அதை உண்மைப்படுத்தினா போதும், நமக்கு ஒன்றும் பெருசா நமக்கு வேலை கிடையாது ஆக்சுவலா. இப்போ குர்ஆனுக்கு மதம் மதம் அதாவது என்ன சொல்றது, இந்த மத குருமார்கள் சொல்லக்கூடிய ஒரு விளக்கங்களை எடுத்துங்க. இந்த பிரச்சனைகளுக்கு இவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை எடுத்து ஒப்பிட்டு பாருங்க. இவங்க சொல்லக்கூடிய அமீன் ஹசன் இஸ்லாஹி இவங்கெல்லாம் சொல்லக்கூடிய அந்த விளக்கங்கள் எல்லாம் எடுத்து பார்த்து மேரேஜ் பண்ணி பார்த்தோம்னாலே நமக்கு ஸ்ட்ரைக் ஆயிரும். ஓ, இவங்க கரெக்டா சொல்றாங்க, இவங்க தப்பா சொல்றாங்க அப்படிங்கிறது புரிஞ்சிடும். அப்ப இந்த ஸ்ட்ராட்டஜி படி இங்க என்ன பண்ற அல்லாஹ் எப்பயுமே இந்த காலகட்டத்துல ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அல்லாஹ்வுடைய உதவி வருவதற்கு முன்னாடி ஃபில்டர் நடக்கும். எப்பயுமே இசாஜா நஸ்ருல்லா எடுத்தோன்னே ஃபர்ஸ்ட் வந்துரு வந்துருச்சுன்னா என்ன ஆயிரும், நயவஞ்சர்கள் ஜெயிக்கிற பக்கம் வந்து சேர்ந்துக்குவோம். அதனால அல்லாஹ் என்ன பண்ணுவோம், ஃபர்ஸ்ட் ஃபில்டர் பண்ணுவோம். எவன்லாம் அப்ப அந்த துன்பங்கள் ஃபர்ஸ்ட் வரும், அதுக்கப்புறம் தான் அல்லாஹ்வுடைய நுஸ்ரத் வரும். அப்ப அந்த ஆனா அந்த துன்பம் வரும்போது அவன் எப்படி எடுத்துக்கணும்னா அது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வந்தது, இது நான் எப்படி அல்லாஹ் பக்கம் திரும்பணும் இப்படி நினைக்கணும். ஆனா இந்த வழிகட்டவங்க எப்படி யோசிப்பாங்கன்னு அல்லாஹ் இந்த இடத்துல சொல்றான். ஏழு தொண்ணூத்தி நாலுல இது சொல்லிட்டு நான் இதுக்காக நான் அவங்களுக்கு துன்பம் கொடுத்தேன். நபிமார்கள் வர்றதுக்கு முன்னாடி ப்ரிப்பேர் பண்ண அந்த ஊரை அந்த ஊரை வந்து சிரமத்துல ஆழ்த்தி இந்த சிரமத்திலிருந்து மீட்டு எடுக்கக்கூடிய ஒரு மெசாயா யாராவது வரமாட்டாங்களான்னு அவங்களை அலைய விட்டு அதுக்கப்புறம் அந்த நபியை அனுப்பும் போது அந்த நபியை அவங்க நல்லா புடிச்சுக்குவாங்கன்னு நான் அனுப்புனேன். ஆனா அவங்க என்ன பண்ணாங்க, பிறகு அவர்களின் துன்பத்தை இன்பமாக மாற்றினோம். இந்த துன்பத்தை நீக்கி அதுல இருந்து இன்பமா அவங்க மாத்தினோம். எந்த அளவுக்கு எனில் அவர்களின் இன்ப நலத்தில் நன்கு திளைத்து இருக்கும் போது அவங்க என்ன பேசுனாங்க அப்படின்னா, எங்கள் முன்னோர்களுக்கு கூட துன்பமும் இன்பமும் ஏற்பட்டு கொண்டு வாழ்க்கையில இன்பமும் துன்பமும் சகஜமப்பா அப்படின்னு போயிடுவானா. யாரு இந்த துனியாவுடைய அடியான்னு எப்படி நினைச்சுக்குவான், என்ன துன்பம் எல்லாம் சகஜங்க, எல்லாம் அப்படிதாங்க, வாழ்க்கையில சில அடிகள் உழத்தான் செய்யும், சில இது நடக்கத்தான் செய்யும். இதுல அல்லாஹ் விட்டுட்டான் பாருங்க, இந்த அடிக்கு பின்னாடி என்ன ஹிக்மத் இருந்துச்சு, அசல் அடி இன்னும் உழுவ போகுது, இது சும்மா உலகத்துடைய அடி, இது மறுமையில தான் இந்த அடி என்ன அடிங்கிறது முதல்ல புரியும். அப்ப அந்த அந்த நீங்கியும் அந்த துன்பம் நீங்கியும் அவங்களுக்கு பிரயோஜனம் தரல. அதேதான் இந்த சி சிஏஎன்ஆர்சி ஒரு ஒரு அல்ல பிடி பிடிச்சான், என்னன்னு பார்த்தா அது நீக்கி விட்டான், மறுபடியும் இந்த உம்மத் தொலைஞ்சு போச்சு. இந்த உம்மத்து மறுபடியும் எங்க போயிருச்சு? அதெல்லாம் சகஜமாப்பா, இந்துத்துவானாலே இப்படிதான், அவங்க அப்படிதான் பண்ணுவாங்க. நாம கொஞ்சம் வலிமையா போராடணும்னா போராட்டம்லாம் உங்களுக்கு ஒண்ணும் வே பயன் அளிக்காது. அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி வேற, அவங்க அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க, எல்லாம் ஆழம் பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களுடைய இது வேற. அப்போ உண்மையில வந்து இது வந்து நம்ம அணுகக்கூடிய விதம் வந்து தவறுங்கிறது இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப அந்த மாதிரி அப்படி போயிட்டு இருக்கோம். அப்ப இது அடுத்து என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, இளைஞர்கள் வந்து எப்படி உருவாக்கணும். இளைஞர்களை உருவாக்குவது தேவைதான், ஆனா எப்படி உருவாக்கணும்? இவங்க ஆசைப்படுறது என்ன, வீரம் நிறைஞ்ச இளைஞர்கள். அதாவது இவங்களுக்கு தேவை ஒரு அடியால் ஃபோர்ஸ். இந்த தலைவர்களுக்கு வந்து அவங்க அவங்க சொன்னா போய் அடிச்சோன்னா அடிச்சுட்டு வருவாங்க, எரிச்சிட்டோன்னா ஒரு விக்கெட் போச்சாமா, அதுக்கு ரெண்டு விக்கெட் எடுத்துட்டாங்களாமா, அதுல பெருமை.
ஒன்னு எடுத்தோம், நம்ம ரெண்டு எடுத்தோம். கேட்டா ஒருத்தர் வந்து விளக்கம் சொல்றாரு, எல்லாம் வந்து உயிருக்கு உயிருன்னு சொல்றானா இல்லையா, கண்ணுக்கு கண்ணுன்னு நல்லா சொல்றானா இல்லையா, விளக்கம் அவங்கள அப்படி புரிய வச்சு. அதை பாருங்க, குரான்ல உயிருக்கு உயிருன்னு இருக்கு. அப்ப என்ன அர்த்தம்? ஒருத்தர் கொல்லப்பட்டா அதுக்கு போய் இன்னொருத்தர் நீங்களே உயிர் எடுத்துருங்கன்னு அர்த்தம். எப்படி இதுதான் விளக்கமா? இதை சொல்லி தான் வளர்த்திருக்காங்க. இப்ப இவங்க என்ன ஒண்ணும் புரியல. ஆக்சுவலா இவங்களே ஏஜென்டானு கூட தெரிய மாட்டேங்குது. முஸ்லிம்களை வந்து துனியாவிலேயே நாசப்படுத்தி இதனால ஃபசாத் உண்டாயிராது. ஒரு கொலைக்கு கொலை குரான்ல இதுதான் எல்லாம் வைக்கிற டிராப்பும் கூட. இந்த கிலாஃபத்து கடமையா அப்படின்னு கேக்குறாங்கல்ல, இந்த கேட்கக்கூடிய மக்கள் வந்து சிந்திக்க வேண்டியது என்ன அப்படின்னா, குரான்ல கண் கொலைக்கு கொலைன்னு இருக்குல்ல, இங்க அரசாங்கம் பழி வாங்கணும்னு எங்கேயாவது இருக்கா? அரசாங்கம் பழி வாங்கணும்னு எங்கேயாவது இருக்கா? ஆனா உண்மையில அந்த கட்டளை யாருக்கு கொடுக்கப்பட்டுச்சு? எல்லாரும் சொல்லுவாங்க அரசாங்கம். இங்க அரசாங்கம் எங்க இருக்கு? இப்ப நீங்க நாங்க சொல்றோம், இது இட்டு கட்டுறீங்க நீங்க, அல்லாஹ்வின் வேதத்தில் விட்டு கட்டி விட்டீர்கள். இந்த இப்படி பொங்கறத பார்க்கணும். குரான்ல இல்லாத சொல்லிவிட்டீங்க. குரான்ல எங்க இருக்கு அரசாங்கம் பழி வாங்க வேண்டும்? எங்க இருக்கு? அப்ப பழி வாங்க சொல்லி அல்லாஹ் சொல்லிட்டான், அதுக்கு அரசாங்கம் அசல் தேவை. சோ அரசாங்கமும் கடமை நம்ம மேல. பழி வாங்குறது கடமைனா அதற்கு அரசாங்கமும் கடமை, அரசு அமைப்பதும் கடமை. அப்ப அடம் கடமை இல்லை அப்படின்னு சொல்றது. அதனாலதான் அல்லாஹ் உங்க அதான் சொல்றேன், இந்த நயவஞ்சகர்கள் நழுவுற மாதிரி தான் அல்லாஹ் குர்ஆனை டிசைன் பண்ணிருக்கான். ஏன்னா அவனே நாசமா போய்க்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா நல்லா எக்ஸாம் தானே இந்த பூமி, இந்த பூமி எக்ஸாம்ல நல்லவங்க மட்டும் தான் தேரணும் அப்படிங்கிறதுக்காக அல்லாஹ் என்ன பண்றான், அது இது பண்ணிருக்கான். இதை வந்து இது இது சொல்லி இப்படி வழி நடத்திருக்காங்க. இப்ப போய் ரெண்டு விக்கெட் எடுத்துட்டு வரான் அப்படின்னா என்ன தைரியத்துல எந்த அடிப்புல போறான்? இந்த ஆயத்தை அவனுக்கு தவறா பாடம் நடத்த போகுது. ஒண்ணு பண்ணா ரெண்டு பண்ணலாம், இதெல்லாம் பண்றது இல்ல. அப்ப இது பண்ணா இப்போ இது ஏன் இஸ்லாம் ஏன் இப்படி சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கொலை நடக்குதுன்னா அதை நிரூபிக்கணும், இவர் தான் கொலை பண்ணாருன்ட்டு. நீங்க எல்லாம் நினைச்சுக்குவீங்க, அவங்க மாவட்ட செயலாளர் உங்க மாவட்ட செயலாளர் ஈக்குவலா இருக்குமா? அந்த மாவட்ட யாரு கொன்னாலும் அவன் தான் ஈக்குவல் ஆவான். அங்க இருக்கிற அவன் தலைவர் போட்டாச்சு, நாங்க தலைவர் போட்டாச்சு. இது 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 பேரு குரான் ஃபாலோ பண்றதா? இவ்வளவு இவ்வளவு ஒஸ்டா அண்டர்ஸ்டாண்டிங் குரான்ல. இதுல பெருமை, இதுல ஷஹாதத், இதுல வீரம், இதுல வந்து எங்களுக்கு களப்பணியம், நாங்க வந்து வாயில வட சொல்றாங்க இவங்க, நாங்க களப்பணியில இறங்கிட்டோம். களப்பணியில இறங்க, கபர்ல இறங்குனா தெரியும் எது களப்பணின்ட்டு. இந்த மாதிரி களப்பணி இறங்கினவங்க பத்தி எல்லாம் ரசூலா சொல்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையில எப்படியாப்பட்ட இழப்புகளை சந்திச்சாங்க. அப்ப ரசூலா என்ன பண்ணாங்க அதை பார்க்க வேண்டாமா? அதுதான் நான் சொன்னேன்ல, சுன்னத்து வேற சீரத் வேற. சுன்னத்திலிருந்து எடுக்க வேண்டியது ஷரியத்து. அது வந்து மக்கா வாழ்க்கை மதீனா வாழ்க்கையெல்லாம் பார்க்க கூடாது. எதையெல்லாம் செயல்படுத்த முடியுமோ எல்லாத்தையும் செயல்படுத்தி போயிட்டே இருக்கணும். ஆனா சீரத்தை வந்து ஒழுங்கா படிக்கணும். சீரத் வந்து சீக்வன்ஸ் படி தான் அப்ளை பண்ண முடியும். சீரத்துல வந்து ஃபர்ஸ்ட் லெவல்ல வந்து நீங்க ரெண்டாவது லெவல் பண்ணவே முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதிகாரம் இல்லாமல் இருக்கும்போது வாழ்ந்து காட்டிய ஒரு வாழ்க்கை முறை இருக்கு. அதிகாரம் கைக்கு வந்ததுக்கு அப்புறம் வாழ்ந்து காட்டிய ஒரு வாழ்க்கை முறை இருக்கு. ரசூல்லா அதான் அது வெள்ளக்காரன் தெளிவா எழுதியிருக்கான் ஒரு book, Muhammad at Makkah, Muhammad at Medina. ரசூல்லாவுடைய மக்கா வாழ்க்கை, ரசூல்லாவுடைய மதீனா வாழ்க்கை. ம- முகமது அட் மக்கால அவன் என்ன சொல்றான், ரசூல்லாவை கிண்டல் பண்றான். இத்தனைக்கு அவன் எதிரி, அவன் இஸ்லாத்தை வெறுக்கக்கூடிய பிரச்சாரம் செய்யக்கூடிய ஒருத்தன். அவன் பேரு சரியா ஞாபகம் வரல, இன்ஷால்லா வந்து நம்ம கீழே அந்த டைட்டில் வந்து போட்டுறோம். அந்த இடத்துல அது யார் புக், அந்த என்ன புக்குன்னு போட்டோம். இங்கிலீஷ்ல இருக்கக்கூடிய புக், இஸ்ரார் அஹமது சொன்ன புக் அது. இப்போ முகமது அட் மக்கால அவன் என்ன சொல்றான், இவர் ஒரு ஃபெயிலியர் பர்சன், இவர்னால பாருங்க மக்காவாசிகளுடைய உள்ளங்களை வந்து ஜெயிக்க முடியல, இயேசு பண்ண அளவு கூட இவர்னால தாவா வந்து ஒர்க் அவுட் பண்ண முடியல, இயேசு கூட இவ்வளவு சப்போர்ட்டர்ஸ் உருவாக்குனாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் போட்டு இவர் ஒரு ஃபெயிலியர் ஆளு, கடைசியா சொந்த ஊர்ல இருக்க முடியாம விரட்டி அடிக்கப்பட்ட ஒரு தோல்வி அடைந்த மனிதருங்கிறான். முகமது மதீனால அவருடைய ஃபுல் வாழ்க்கையை போட்டு பேசி இவர் மாதிரி ஒரு தலைவரே இல்லைங்கிறான். இவரை மாதிரி ஒரு தலைவரை உலகமே பார்த்ததில்லை, இவ்வளவு பியூட்டிஃபுல்லா ஒரு ஆடு மேய்ச்சிட்டு இருந்தவர் இவ்வளவு பியூட்டிஃபுல்லா அந்த பத்ர்ல வந்து அவருடைய ஸ்ட்ராட்டஜி என்ன, உஹதுடைய ஸ்ட்ராட்டஜி என்ன, ஹுதைபியோட ஸ்ட்ராட்டஜி என்ன, ரசூலுல்லாஹ்வுடைய ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜி எடுத்து பேசினால சுப்ஹானல்லாஹ் ஒரு பயான் அவ்வளோ சூப்பரா அவ்வளோ ஆழமான கருத்துக்கள் அதுல இருக்கும். ஹுதைபியா நம்ம என்ன நினைப்போம், உம்ரா போனோம், உம்ராவுக்கு போனாங்க, அதுக்கு பின்னாடி என்ன ஸ்ட்ராட்டஜி தெரியுமா? இன்னைக்கு வந்து ஒவ்வொருத்தரும் இந்த சுற்றுப்பயணம் மேற்கொள்றாங்களே, அதுக்கு என்ன அமெரிக்கா வந்து குவாட் மீட்டிங் வந்து ரஷ்யா கூட இந்தியாவுக்கும் பிரச்சனை இருக்கும் போது குவாட் மீட்டிங் அரேஞ்ச் பண்றேன்னா அதுக்கு பின்னாடி என்ன ஸ்ட்ராட்டஜி? அது குவாடுடைய மீட்டிங் இப்ப ஏன் கூப்பிடணும்? அதுக்கு எல்லாத்துக்கும் பின்னாடி ஹிக்மத் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்ராவை வந்து எப்படி பயன்படுத்தினாங்க? போனது உம்ரா தான், ஆனா அந்த உம்ராவுக்கு பின்னாடி இருந்த அரசியல் ஸ்ட்ராட்டஜி என்ன, அது எவ்வளவு பெரிய ஹிக்மத், அதெல்லாம் தனி. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சொல்றாங்க, அது எல்லாமே பார்த்து நம்ம பாடம் எடுத்துக்கணும். இப்போ ரசூலுல்லாஹ்வுடைய அந்த வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள் இருக்கு பாருங்க. அப்ப இந்த இந்த வீரம் ஏற்றப்பட்ட இந்த இளைஞர்கள் இருக்கிறாங்களே, இந்த வீரம், நாங்கெல்லாம் களத்துல செயல்பட போறோம், நாங்கெல்லாம் வந்து ஷஹாதத்துக்காக இப்பவே இறங்கிட்டோம், நாங்கெல்லாம் வந்து வீரம், நாங்க திப்பு சுல்தானுடைய வாரிசுகள், நாங்கெல்லாம் காலித் பின் வலீதுடைய வாரிசுகள் அப்படின்னு சொல்லி இவங்க மூளை செலவு செய்யப்படுறாங்க பாருங்க. அவங்க எல்லாம் கற்பனை கூட பண்ண முடியாத சுச்சுவேஷன். சுமையா சம்பவம், ஒரு சில சம்பவம் சொல்றேன். சுமையா ரலியல்லாஹுடைய மரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சஹாபாக்களும் கடந்து சொல் நடந்து போறாங்க. அகமதுல ஹதீஸ் வருது. உஸ்மான் ரலியல்லாஹு கையில அவங்களுக்கு கோவம் வருது, அவங்க அந்த சம்பவ அபூ ஜஹில் நிர்வாணப்படுத்தி ரோட்ல வச்சு நிர்வாணப்படுத்தி அடிச்சிட்டு இருக்கிறான். யாரா சுமையா ரலியல்லாஹு அவங்கள. கடைசியா என்ன பண்ணா, உடம்புல பிறப்புறுப்புல ஈட்டியை குத்தி கிழிச்ச. எல்லாருக்குமே தெரியும் பத்ருல இந்த ரம்ஜான் மஸ்ல வருவாங்க முதல் ஷஹீத் இவங்க தான், இவங்களுடைய அந்தஸ்து அப்படி எல்லாம் தெரியும். ரசூலா ஏன் அருமை அமைதியா இருந்தாங்க? இப்ப அந்த ரெண்டாவது விக்கெட் ஏன் ரசூலா எடுக்கல? சுமையா ரலியல்லாஹு போட்டாச்சு இல்ல, அப்ப அபூ ஜஹில் வீட்டு உள்ள ஒருத்தனை ஏன் போடல? அந்த காஃப் பின் அஷ்ரஃப் வந்து காமிப்பாங்க, அவர் போய் பாருங்க ரசூலா ஒருத்தன் திட்டம்னா உடனே ஒரு கோட்டைக்குள்ள போய் ஒரு சஹாபி போய் கொன்னுட்டு கொலை பண்ணிட்டு வந்தாரு, அவனை வந்து கொலை பண்ணிட்டு வந்தார்ல, அப்ப ஏன் எங்க ரசூலா இப்ப பண்ணல? வன்முறையே இல்லாமல் புரட்சி எப்படி கொண்டு வருவது ரசூல்லாட்ட இருந்தா அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணணும். ரத்தம் வந்து ஒரு ரத்தம் அவர் எடுக்க மாட்டாரு, நாம ரத்தம் கொடுக்கணும். இங்க கொடுக்கறது பேர் தான் ஷஹாதத்து, எடுக்கிறது பேர் இல்ல ஷஹாதத்து. வீரம் எது தெரியுமா? கொடுக்கறது தான், உயிர் கொடுக்கறது தான். இஸ்ரா அஹமது சொல்றது என்னன்னா, நாங்க பண்ணக்கூடிய ஜிஹாத் வந்து ஒன் சைடு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நடந்த எல்லா ஜிஹாதுமே டபுள் சைடு. பத்ரா இருக்கட்டும், ஓதா இருக்கட்டும், உயிர் கொல்லவும் பட்டார்கள், கொல்ல கொலையும் செய்தார்கள். அல்லாஹ் சொல்றோம், அதாவது கொல்லவும் பட்டார்கள், கொலையும் செய்தார்கள். ஆனா இன்னைக்கு வந்து உலகம் என்ன ஆயிருச்சு, அப்டேட் ஆயிருச்சு. இன்னைக்கு வந்து அரசாங்கம் அல்லாத ஒருத்தன் வந்து ஆயுதத்தை பயன்படுத்தினா அது வந்து எந்த உலகம், உலகத்தில் இருக்கிற எந்த அரசாங்கமும் எந்த நிர்வாகமும் அக்செப்ட் பண்ணாது.
புரியுதுங்களா? இனி வந்து அமைதி வழியில இருந்து உயிரை கொடுத்து மட்டும்தான் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். விவசாயிகள் போராட்டத்துல உட்காந்தாங்க இல்லையா, இருநூத்தி எழுபது முந்நூறு பேர் போனா தான் மீதி இருக்கவங்களுடைய அந்த வாழ்வாதாரம் வந்து பாதுகாக்கப்படும். அதுக்கு வந்து முன் வந்தே ஆகணும். அதுக்கு வந்து டிசிப்ளினோட கட்டுப்பாடோட இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் தேவை. உயிரை குடுன்னா கொடுக்கணும். குடுன்னா எப்படி போய் பாம்பு மனித வெடி உண்டா மாதிரி போய் கொடுக்கறது இல்ல. உன்னை பத்து பேர் ரவுண்டு கட்டி அடிப்பான், நீ பாட்டு கையை கட்டிட்டு சும்மா இருக்கணும். இதுதான், இது பேர் வந்து கோழைத்தனமோ, இது ஒரு ஸ்ட்ராட்டஜி. இது இது வந்து ஸ்ட்ராட்டஜி. நமக்கு ஸ்ட்ராட்டஜிங்கிற நமக்கு தீனும் நம்ம நோக்கமும் இல்ல, இலக்கும் இல்ல, டார்கெட்டும் இல்ல, ரூட்டும் இல்ல, லீடரும் இல்ல, உம்மத்தும் இல்ல, ஸ்ட்ராட்டஜியும் இல்ல. இது இது இதாவது சொல்றேன், இது அதாவது நீங்க உடமையை பாதுகாத்தாலும் ஒரு பிரயோஜனம் இல்ல, நீங்க உயிரோடு வாழ்ந்தாலும் நஷ்டம் தான், நீங்க செத்து போனாலும் நஷ்டம் தான், உங்க கையில காசு இருந்தாலும் நஷ்டம் தான், உங்க கையில காசு புடிங்கிட்டு போச்சுனாலும் நஷ்டம் தான். இந்த உம்மத்துக்கு எல்லா விதத்திலுமே நஷ்டம் தான். அதே வந்து ஒரு மூமினா மாறிட்டு, அதான் மௌலானா மௌலவி கேட்பார். என்ன சொல்வார்னா, ஒரு குர்ஆன்ல ஒரு ஆயத்துல வரும். அந்த ஆயத்துல என்ன வரும்னு பாத்தீங்கன்னா, ஒரு கடவுளை நம்புவது சிறந்ததா பல கடவுளை நம்புவது சிறந்ததா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இப்ப அந்த இடத்துல மௌலானா மௌலவி விளக்கம் கொடுப்பார். ஒரு கடவுள் நம்புறது சிறந்ததா எளிதானதா, பல கடவுள் நம்புவது எளிதானதான்னு இருக்கு. ஆனா பார்க்க போனா இங்க துனியாவில வந்து பல வேஷம் போடுறவன் தான் நல்லா இருக்கிறான். ஸ்ட்ராட்டஜிக்கலா அதானே ஒர்க் அவுட் ஆகுது. அரசாங்கத்தையும் கட்டுப்பட்டாச்சு, இவங்கேயும் கட்டுப்பட்டாச்சு, அப்போ எல்லா பக்கம் நல்லா பள்ளியாசல்லையும் வந்தாச்சு, தொழுதாச்சு, புரியுதா இல்லையா? அப்போ ஊர் வழக்கத்துக்கு ஒத்து போயாச்சு. அப்போ வாழ்க்கை யாருக்கு நல்லா இருக்கு? இவனு தான் நல்லா இருக்கு. அவர் சொல்றாரு, பார்த்தா இந்த வாழ்க்கை நல்லா இருக்குங்க, ஆனா குர்ஆன் உல்டாவா பேசுது, இந்த வாழ்க்கை சிறந்ததா அந்த வாழ்க்கை சிறந்ததான்ட்டு. ஆனா இந்த வாழ்க்கையில பிலால் வந்து நிம்மதியா இல்லையே. ஒரு கடவுளை வணங்கினால சிரமம் தான் வந்துச்சு, சுடுமணல்ல கிடத்தப்பட்டாரு, நல்ல சாப்பாடு கிடைக்கல, பசி வந்துச்சு. ஆனா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க அந்த பல பேரை சஜிதா பண்ற அந்த பழக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா, அதாவது பல பேருக்கு கட்டுப்பட்டு அடங்கி நடக்கிற அந்த கல பழக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன நடக்கும்னா, ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சம் பெனிஃபிட்ஸ் வரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு மேல வந்து ஆட்கள் வந்து ஏறி சவாரி பண்ணிட்டே இருப்பான், ஆளாளு உங்களை அடக்கிட்டே இருப்பான். அந்த கட்டம் வரும்போது உங்களுக்கு மன குமுறல் ஏற்படும். ஃபர்ஸ்ட் ஒரு மேனேஜர் சொல்றதை கேட்பீங்க, அவன் அதிகாரம் பண்ணுவான். அப்புறம் மேனேஜர் பையன் வருவான், அவன் அதிகாரம் பண்ணுவான். அப்புறம் மேலதிகாரி அதிகாரம் பண்ணுவான், மேலே சம்சார அதிகாரம் பண்ணுவான், புள்ள அதிகாரம் பண்ணுவான். அரசு அதிகாரினா என்ன நடத்துவான்? அப்போ இப்போ பாவாடை துவச்சி போடும்பான், அவன் பெரிய அதிகாரியா இருப்பான், அவன் வீட்டுல அவன் ட்ரெஸ் அவனே துவச்சி போட்டுருக்க மாட்டான், ஆனா அந்த இடத்துல வேலை வாங்குவான். இதெல்லாம் மனசு குமுறி குமுறி வேலை செய்வான். கடைசியா ஆனா வெளியே பாக்குறது என்ன இருக்கும், ஒரு லட்ச ரூபாய் சம்பளம், கார்ல வந்து ஜம்முன்னு இறங்குறது, ஆனா மானங்கெட்ட பொழப்படா இது அப்படின்னு தான் உள்ளுக்குள்ள ஃபீலிங் இருக்கும். அவர் சொல்றாரு மௌலானா மௌலவி, அதுதான் அல்லாஹ் மட்டும் சஜிதா பண்ணிட்டு வர்ற எல்லா துன்பமும் எடுத்து போட்டுக்கிட்டே இருக்கும் பாருங்க, அந்த துன்பம் இன்பமா மாறிடும். அடி விழுவோம், ஆனா இன்பமா இருக்கும். புரியுதா இல்லையா? அந்த வாழ்க்கையில ஒரு கெத்து இருக்கும், நம்ம யாருக்கும் அடி பண்ணியில அப்படிங்கிற அந்த ஒரு போல்ட்னஸ் இருக்கும். இப்படி வாழ்ந்து பாருங்க பாருங்க, இந்த வாழ்க்கையோட டேஸ்டே தனி. அந்த டேஸ்ட் தான் அல்லாஹ் இந்த இடத்துல பேசுறான். ஒருத்தனுக்கு மட்டும் கட்டுப்பட்டு வாழ்ந்து பாருங்கடா, அதுல இருக்கிற தில்ல வேற. போலீஸ் பயப்படாம, நான் என்ன சொல்றேன், தப்பு பண்ணிட்டு பயப்படுறது அது வேற, வன்முறையை செய்துட்டு அரசாங்கத்துக்கு பயப்படுறது அது தப்பு செஞ்சு நீங்க பயந்துதான் ஆகணும். பயப்படுறது என்ன அப்படின்னா, அடக்குமுறைக்கு பயப்பட மாட்டோம். கொடுத்துக்கோ, பதவி விட்டு தூக்கிக்கோ, வீட்டை புடுங்கிக்கோ, கரண்ட்டை கட் பண்ணிக்கோ, தண்ணி பைப் கனெக்ஷன் எடுத்துக்கோ, வீட்டை ஜப்தி பண்ணிக்கோ, ஒன்னும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி வரும். இது எப்போ சாத்தியம் அப்படின்னா, நமக்கு ஒரு கோல் இருக்கணும், நம்ம எங்க போயிட்டு இருக்கிறோங்கிற அந்த விஷன் இருக்கணும், நம்ம என்ன பண்றோங்கிற அந்த தெளிவு இருந்தா மட்டும்தான் நிக்கவே முடியும் களத்துல. இது என்னன்னா, இந்த கூட்டம், அதாவது இப்படி ஒரு இனவெறி கூட்டம் வந்து உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க முஸ்லீம்களை வந்து. இனவெறி இது என்ன, முஸ்லீம்களை பாதுகாக்கணும் அவ்வளவுதான். இதான் இது இது கோலா இது.
நல்லா வாழ்ந்துட்டு சாவறது இந்த இந்த துனியால ஒரு கோலா கிடையாது. இந்த கோல் இருக்கிறதுனாலதான் நம்மளால என்ன பண்ண முடியல, துன்பங்களையும் சகிச்சுக்க முடியல. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் சஹாபாக்களுக்கும் ஒரு கோல் இருந்துச்சு. அதனால என்ன பண்ணாங்க, இந்த சம்பவம் நினைச்சு பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ண, ஒரு பெண் நிர்வாணப்படுத்தப்படுறாங்க, கொல்லப்படுறாங்க, பிறப்புறுப்புல இது போட்டு கொல்லப்படுறாங்க. அது செஞ்ச சம்பவம் சும்மா ஒரு சின்ன கூட்டம் தான். அபூஜஹில் ஒரு சின்ன கூட்டம் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்டயும் ஒரு பெரிய கூட்டம் இருக்கு. மலக்குகள் படை இருக்கா இல்லையா? அல்லாஹ் நினைச்சா ப்ரொடெக்ஷன் கொடுப்பானா இல்லையா? ஏன் கை வைக்கல? ஏன்னா ஸ்ட்ராட்டஜிக்கலா இந்த இடத்துல மிஸ்டேக். ஏன் அப்படின்னா அபூ ஜஹிலுங்கிறவன் அந்த ஊருடைய தலைவன். ஊருடைய தலைவனை வந்து யாரும் வந்து கை வைக்க கூடாது. வச்சுட்டான் அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த வச்சவனை அடிக்கிறதுக்கு அந்த ஊர் வந்து ஒத்துக்கும். இப்ப இன்னைக்கும் வந்து எடுத்துங்க, போலீஸ் பத்து பேரை அடிக்குது, ஒன்னும் பிரச்சனை இல்லை. போலீஸ் ஒருத்தர் அடிச்சிட்டார், ரஜினி பேசினாரா இல்லையா? யூனிஃபார்ம் போட்டவன் அடிச்சது வந்து ஒத்துக்கவே முடியாது. இது வந்து மிகப்பெரிய குற்றம். போலீஸ் பதிமூணு பேரை சுட்டாலும் அதுக்கு பேர் ஒண்ணு, அதுக்கு விசாரணை நடத்துவாங்க, அதுக்கு வந்து துறை ரீதியா நடவடிக்கை எடுப்பாங்க, அதுக்கு வந்து சஸ்பெண்ட் தான், அதுதான் பண்ண முடியும். ஏன்னா இந்த நவீன அந்த வளர்ச்சி அடைந்த நாகரிகம் அடைந்த அந்த மனித கூட்டத்துல இப்படிதான் வாழ்க்கை நடத்த முடியும். நீங்க பாட்டுக்கு போலீஸ் வந்து யார் வேணாலும் தண்டனை கொடுப்போம் அப்படின்னு போயிருச்சுன்னா அந்த பூமியில வந்து அந்த சிஸ்டம் வந்து நிக்காது. அது எந்த சிஸ்டத்திலயுமே ஒர்க் ஒர்க் அவுட் ஆகாது. அதான் சொல்றேன், அதுதான் வந்து மோதலுடைய சுன்னத்து. சிஸ்டத்துக்கு எதிராகவே தனிநபர் கிளர்ச்சி செஞ்சு நாங்களே நடவடிக்கை எடுத்துருவோம். இது வந்து கொண்டு போய் ஃபசாதில் கொண்டு போய் தான் முடிக்கும். இந்த சுன்னத்து வந்து அலிலியோட சுன்னத்து தான் கரெக்ட். தவறுதான் ஹாரிஜியாக்கள் உஸ்மான் ரலியல்லாஹு மேல தவறு, இது தவறுதான். நடவடிக்கை நான் எடுக்கல, அதுக்கு உண்டான சூழல் என்ன, அதை நான் ஜஸ்டிஃபை பண்ணிக்குவேன், நான் அல்லாட்ட பேசிக்குவேன். உங்களுக்கு அந்த அதிகாரம் இல்ல, நீங்க பாட்டு அரசாங்கத்துக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, அவ்வளவுதான். இதுதான் ரசூல் அலி காமிச்சு இன்றைய நவீன உலகத்துடைய எக்ஸாம்பிள் காமிச்சாங்க. சோ இந்த மெச்சூரிட்டி எல்லாமே வரணுங்கிறதுக்காக தான் ரசூல் என்ன பண்றாங்க, ஸ்டேட் எது, அபூ ஜஹில் ஸ்டேட் வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்குது, அரசாங்கம் பனிஷ்மெண்ட் கொடுக்குது சுமையார் அலியானு மேல. அரசாங்கம் என்ன பண்ண முடியாது, இப்போ அபூ ஜஹில் மேல தனி நபர் அட்டாக் பண்ண முடியாது. அட இது பேர் என்ன, சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விடும். அப்போ சட்டம் ஒழுங்க நாங்க சீர்குலைக்க மாட்டோம். ரசூல்லாவுடைய அந்த நாங்க எங்களுடைய இலக்கு தனி, நாங்க அநியாயம் தான் பாதிக்கப்பட்டிருக்கோம். நீதிமன்றம் கூட அங்க இல்ல. இன்னைக்கு நமக்கு அதாவது இருக்குல்ல, சுமையார் மேல தவறா ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சுன்னு நீ கோர்ட்டா போ, கோர்ட்டு தீர்ப்பு மாத்தி கொடுக்கட்டும், அதெல்லாம் பிரச்சனை இல்ல. குறைஞ்சபட்சம் நம்ம கோர்ட்லயே போய் அப்பீல் போலாம்ல. ஆனா அங்க கோர்ட்டா இருந்துச்சா? ரசூல் எங்கேயாவது சுமையார் வந்து இப்படி ஆயிருச்சுன்னு சொல்லிட்டு துவா கேட்டாங்களா அபூஜஹில் அழிச்சு அழிச்சு நாசமாக்குன்ட்டு? ஸ்ட்ராட்டஜிக்கலா இது நடக்கும். தீமை தீமை தீயவர்கள் இப்படிதான் இருப்பாங்க. அது எல்லாமே ரசூலா ஃபாலோ பண்ண. அதே மாதிரி பிலால் ரலியல்லாஹு அவங்கள என்ன பண்றான் அபூஜஹில் ரோட்ல. இது எல்லா சம்பவம் வந்து அபூஜஹிலுக்கு பர்பஸ் என்ன அதையும் நினைச்சு பாருங்க. சுமையார் ரலியல்லாஹு கொலை பண்ணணும். அப்ப அபூஜஹிலுக்கு இருக்கிற பெஸ்ட் ஆப்ஷன் என்ன? சுமையார் ரலியல்லாஹு வீட்டுக்கு போக வேண்டியது, அவங்கள குத்தி கொலை பண்ண வேண்டியது. இது பெஸ்ட் ஆப்ஷன். பெஸ்ட் ஆப்ஷன் அதானே, சுமையார் ரலியல்லாஹு உயிரை பறிக்கணும். அவன் அவன் என்ன பண்றான், கொல்றதுல அவன் பர்பஸ், முஸ்லிம்களை தூண்டுறது அவன் பர்பஸ். ரசூல்லாவை வயலண்டா மாத்தணும், அதனால ரோட்ல கொண்டாந்து போட்டு நிர்வாணப்படுத்துறான். புரியுதா இல்லையா? மண்ணுல புதைக்க, ஏன் புதைக்கிறான்? கோவம் வருதா உங்களுக்கு? என்ன அடிக்கணும்னு தோணுது இல்ல, அடி, உன் மொத்த தாவம் நாசமா போயிடும், உன் அழைப்பு பணி வீணா போக வைக்கிறேன் நான் அப்படின்னு. இன்னைக்கு முஸ்லிம்கள் அடிச்சுட்டு சந்தோஷமா வரான். அடிக்கிறது இல்ல வீரம்.
சும்மா இருக்கிறது தான் வீரம். பல்ல கடிச்சிட்டு சும்மா இருக்கிறது தான் வீரம். அதுதான் அவன் பிலால் ரலியல்லாஹு எதுக்கு போட்டு வெளியே போட்டு அடிக்கிறான், சுடுமண்ணில் ஏன் கிளத்துறான்? பிலால் ரலியல்லாஹு கொல்றது ஒரு மேட்டரே கிடையாது. கொன்னு இருந்தாங்கன்னா பிரச்சனையே இல்லை. சுஹைப் அவங்களே அடிக்கிறாங்க, கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு, அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு, இவங்கெல்லாம் பப்ளிக்கா அடி வாங்கப்படுறாங்க. இதுக்கெல்லாம் விஷயம் என்ன? கோவம் வருதா? அடிக்கணும்னு தோணுதா? அபூபக்கர் கோவம் வரலையே. இவங்க சொல்றது என்ன? ஸ்ட்ரென்த் கம்மியா இருக்கு, இந்த டைம்ல அடிச்சீங்கன்னா அதோட ரியாக்ஷன் பெருசா இருக்கணும், இருந்துட்டு போகுது.